Hi friends, welcome back to dhatcha TNPSC talks. இந்த வீடியோவில் பொதுத்தமிழிலிருந்து எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்லேருந்து பொதுத்தமிழ் 100 மார்க்கில் கண்டிப்பாக இதிலிருந்து 1 or 2 questions வந்து டெஃபினட்டாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மொழியில் வாக்கியங்கள் வந்து மொத்தம் 15 வகைகளாக பாகுபாடு செய்யப்பட்டு பயன்பாட்டிலிருந்து வந்துட்டு இருக்குது. இதில் எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் இவை அனைத்தும் நிறைவு பெற்றிருக்கும் சொற்றொடரையை தான் நம்ம வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வாக்கியம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுவாய் இருக்கணும், பயனிலை இருக்கணும், செயப்படு பொருள் இருக்கணும். இது எல்லாம் நிறைவு செய்யக்கூடியது தான். இது எல்லாம் நிறைவு செய்யக்கூடிய ஒரு சொற்றொடருக்கு பேர் தான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் முதலாவதாக இருக்கிறது தனி வாக்கியம். தனி வாக்கியம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுவாயோ பல எழுவாய்களோ செய்யப்படு பொருளை பெற்றோ பெறாமலோ ஒரே பயனிலையை கொண்டு முடியும் வாக்கியத்தை தான் தனி வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். தனி வாக்கியம் அப்படின்னா அது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுவாய் இல்லை பல எழுவாய் இருக்கலாம். சரிங்களா? செய்யப்படு பொருள் பெற்றும் வரலாம், செய்யப்படு பொருளை பெறாமலையும் வரலாம். ஒரே பயனிலையை கொண்டு தான் முடியும். சரிங்களா? ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் இருக்கலாம், ஆனால் பயனிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரே பயனிலையாக தான் இருக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து தனி வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். சரிங்களா? இது வந்து ஒரு வாக்கியம் கொடுத்துட்டாங்க. இதில் திருவள்ளுவர் என்னும் ஒரு எழுவாய் இயற்றினார் என்னும் பயனிலையை கொண்டு முடிந்திருக்கு. சரிங்களா? ஒரு எழுவாய் ஒரு பயனிலையை கொண்டு முடிந்திருக்கு. இதுதான் கான்செப்ட். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கந்தனும் வளவனும் பாடம் படித்தனர். சரிங்களா? இதில் கந்தனும் வளவனும் அப்படின்றது ரெண்டு எழுவாய்கள். சரிங்களா? படித்தனர் அப்படின்ற ஒரே பயனிலையை கொண்டு முடிந்திருக்கு. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார், ஒரு எழுவாய் ஒரு பயனிலை. சரிங்களா? திருவள்ளுவர்ன்றது ஒரு எழுவாய், இயற்றினார் அப்படின்றது ஒரு பயனிலை. இது வந்து ஃபஸ்ட்டு கான்செப்ட். செகண்ட் என்னென்னா கந்தனும் வளவனும் பாடம் படித்தனர். கந்தன்றது ஒரு எழுவாய், வளவன்றது ஒரு எழுவாய். சரிங்களா? இது ஒரு எழுவாய், இது ஒரு எழுவாய். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரே பயனிலை கொண்டு தான் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? பாடம் படித்தனர்ன்றது ஒரே பயனிலை. அப்போ ஒரு எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடியலாம், இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடியலாம். ஆக மொத்தம் பயனிலை வந்து ஒரு பயனிலை மட்டும்தான் வரணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தனி வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடர் வாக்கியம். இது கிளியரா? தொடர் வாக்கியம். ஓர் எழுவாய் பல பயனிலைகளை பெற்று ஒரே வாக்கியமாய் அமைவதும், இரு தனி வாக்கியங்கள் இடையில் அதனால் ஆகையால் என்பன போன்ற பொருத்தமான இணைப்பு சொற்களால் இணைக்கப்பட்டு ஒரு வாக்கியமாய் அமைவதும், தனித்தனி வாக்கியங்களாய் இருந்தாலும் கருத்தால் ஒரே வாக்கியமாய் தொடர்ந்து அமைவதும் தொடர்நிலை வாக்கியம் எனப்படும். சரிங்களா? இதில் வந்து 3 கான்செப்ட் கொடுத்துருக்காங்க தொடர் வாக்கியத்தில். ஒன்று என்னென்னா ஒரு எழுவாய் பல பயனிலையை கொண்டு, இதில் தனி வாக்கியம்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது தனி வாக்கியம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு எழுவாய் தான் இருக்கணும், ஆனால் அது வந்து முடியும் போது பல பயனிலையை கொண்டு முடியணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொடர் வாக்கியம். இது ஃபஸ்ட்டு கான்செப்ட். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தனி வாக்கியம் கொடுத்துருவாங்க, அதுக்கு சென்டரில் அதனால், ஆகையால் என்பன இந்த மாதிரி இணைப்பு சொற்கள் வந்து வந்திருக்கணும். இது வந்து செகண்ட் கான்செப்ட். தேர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்தனி வாக்கியங்களாக இருந்தாலும் கருத்தால் ஒரே வாக்கியமாய் தொடர்ந்து அமைவதும் தொடர்நிலை வாக்கியம் எனப்படும். சரிங்களா? தனித்தனி வாக்கியமாக இருக்கலாம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கருத்தால் அது ஒன்றுக்கொன்று தொடர்நிலையை பெற்று தான் அமையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். எடுத்துக்காட்டு பாருங்கள். கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார். ஃபஸ்ட்டு கான்செப்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய். சரிங்க, சாரி, ஒரே ஒரு எழுவாய் தான் இருக்கணும், பல பயனிலை வந்திருக்கணும். இப்போ கபிலர்ன்றது ஒரே ஒரு எழுவாய், ஒன்றுக்கு மேற்பட்ட பயனிலைன்னும் போது பாரியை கண்டாரு, புகழ்ந்து பாடினார். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஆனால் கபிலர்ன்றது ஒரே ஒரு எழுவாய் மட்டும்தான் இருக்குது. இதுதான் தொடர் வாக்கியம். இது ஃபஸ்ட்டு கான்செப்ட். சரிங்களா? கபிலர்ன்றது ஒரு எழுவாய், ஆனால் பயனிலை வந்து ரெண்டு பயனிலை வந்திருக்கு. பார்த்தாரு, புகழ்ந்து பாடினார், ரெண்டு பயனிலை. செகண்ட் கான்செப்ட் என்னென்னா, நேற்று பெருமழை பெய்தது, ஆற்றில் வெள்ளம் வந்தது. சரிங்களா? இது தனித்தனி வாக்கியம், ரெண்டுமே தனித்தனி வாக்கியம். இதுக்கு இடையில இணைப்பு சொற்கள் வந்திருக்கு. அதனால் நேற்று பெருமழை பெய்தது, அதனால் ஆற்றில் வெள்ளம் வந்தது. அப்போ இணைப்பு சொல் வந்து அதனால் வந்திருக்கு, அதனால் இது வந்து தொடர் வாக்கியம். இது second concept over. Third concept என்னென்னா, கற்றவர் கற்றவரையே விரும்புவர், கல்லாதவர் கல்லாதவரையே விரும்புவர். இரண்டுமே வந்து தனித்தனி வாக்கியம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கருத்தால் ஒன்றுபட்டு வந்திருக்கு. அதனால் இது வந்து தொடர் வாக்கியம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டு வாக்கியங்கள் முடிஞ்சிச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கலவை வாக்கியம். ஒரு முதன்மை வாக்கியத்துடன் ஒரு சார்பு வாக்கியமோ ஒன்றுக்கு மேற்பட்ட சார்பு வாக்கியங்களோ வருமானால் அது கலவை வாக்கியம் எனப்படும். சரிங்களா? ஒரு முதன்மை வாக்கியம் இருக்கணும், அதோட ஒரு சார்பு வாக்கியமோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட சார்பு வாக்கியமோ வந்தது அப்படின்னா அது வந்து கலவை வாக்கியம். எக்ஸாம்பிள் பாருங்கள். நேற்று பெருமழை பெய்தமையால் ஆற்றில் வெள்ளம் வந்தது. சரிங்களா? நேற்று சார்பு வாக்கியம் வந்து ஒரு சார்பு வாக்கியம் ஒன்றுக்கு மேற்பட்ட சார்பு வாக்கியமும் வந்திருக்கு. சரிங்களா? நேற்று பெருமழை பெய்தமையால், சரிங்களா, பெய்தமையால் ஆற்றில் வெள்ளம் வந்தது. சரிங்களா? பெய்தமையால் அப்படின்றதும் ஒரு முதன்மை வாக்கியத்தோட ஒரு சார்பு வாக்கியம் ஒன்றுக்கு மேற்பட்ட அதை சார்ந்து வந்திருக்கு. நேற்று பெருமழை பெய்தமையால் ஆற்றில் வெள்ளம் வந்தது. நாங்கள் விழித்து கொண்டிருந்த போதே திருடன் நகை திருடிச் சென்றான். சரிங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட சார்பு வாக்கியம் வந்ததுனால இது வந்து கலவை வாக்கியம் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், செய்தி வாக்கியம். கூற வந்த குறிப்பிட்ட செய்தியை தெளிவாக தெரிவிக்கும் வாக்கியம் தான் செய்தி. சொல்ல வந்தது தெளிவாக சொல்லிடணும், அதுதான் செய்தி வாக்கியம். கவியமுது பரிசு பெற்றாள். சரிங்களா? கவியமுது பரிசு பெற்றாள்ன்றது ஒரு தெளிவான வாக்கியம். சரிங்களா? தெளிவாக டைரக்டாக சொல்கிறாங்க, செய்தி வாக்கியம்.
அசோகர் மரம் நட்டார், மயில் ஆட்டம் போட்டது, அமைச்சர் டெல்லி சென்றார், கம்பர் ராமாயணம் எழுதினார். சரிங்களா? இதெல்லாமே டைரெக்டாக சொல்கிறதுனால தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு சொல்ல வந்த செய்தியை தெளிவாக சொல்கிறதுனால அது செய்தி வாக்கியம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வினா வாக்கியம். வினாவால் முடிந்து வினா பொருளை தரும் வாக்கியம் வினா வாக்கியம் எனப்படும். சரிங்களா? வினாவால் முடிந்திருக்கணும், அது வினா பொருளை தரும் வாக்கியமாக ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து வினா வாக்கியம் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டு, ஆத்மா என்பது யாது, பேச்சு போட்டியில் வென்றவர் யார், திருக்குறளை இயற்றியவர் யார், உலகம் என்பது என்ன. இது எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக போட்டுடலாம் வினா வாக்கியம் எல்லாமே. அடுத்து பாருங்கள், உணர்ச்சி வாக்கியம். உவகை, அவலம், அச்சம், இரக்கம், இழிவு, கோபம், வியப்பு போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் வாக்கியங்களை தான் நாம் வந்து உணர்ச்சி வாக்கியம் எனப்படும். சரிங்களா? இதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. உவகை, அவலம், அச்சம், இரக்கம், இழிவு, கோபம், வியப்பு இந்த உணர்ச்சிகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சி வாக்கியம். ஆகா என்ன சுவை. சரிங்களா? ஹாகா அப்படின்றது என்ன சுவை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. ஐயோ பாம்பு கடித்ததே. சரிங்களா? ஐயோ அப்படின்றது ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தக்கூடியது. சரிங்களா? அதனால் அது வந்து பாம்பு கடித்ததே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்ச்சிகரமாக சொல்கிறோம் இல்லையா? ஐயோ அப்படின்றது ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தக்கூடியதுனால அது உணர்ச்சி வாக்கியம் சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், விழைவு வாக்கியம். வேண்டுகோள், வாழ்த்துதல், கட்டளை, திட்டுதல் ஆகிய 4 பொருட்களில் ஏதேனும் ஒன்றை தெரிவிக்கும் வாக்கியம் தான் விழைவு வாக்கியம். விழைவு வாக்கியம் அப்படின்றது ஒன்று வேண்டுகோளாக தெரிவிக்கக்கூடியதாக இருக்கலாம், இன்னும் இல்லது வாழ்த்துதல் சொல்லக்கூடியதாக இருக்கலாம், கட்டளையிடக்கூடியதாக இருக்கலாம், இல்லை திட்டுற மாதிரி இருக்கலாம். இந்த 4 பொருட்களில் ஏதாவது ஒன்றை தெரிவிக்கும் வகையில் வந்தது அப்படின்னா அது விழைவு வாக்கியம். அறம் செய்ய விரும்பு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுகோள். பல்லாண்டு வாழ்கன்றது வாழ்த்தக்கூடியது. நாளை வந்து விடு அப்படின்னு நம்ம கட்டளையிட்டு சொல்கிறோம். நாளை தேர்வுக்கு படித்து வரவும் அப்படின்னு கட்டளையிடுற மாதிரி சொல்கிறதும், அழிகவும் புகழ் திட்டுறோம். சரிங்களா? இந்த நாலுத்துல ஏதாவது ஒன்று வரக்கூடியது தான் விழைவு வாக்கியம் சொல்லியிருக்காங்க. உடன்பாட்டு வாக்கியம். ஒரு நிகழ்ச்சி அல்லது செயல் நடைபெறுவதை தெரிவிப்பதை தான் உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா ஒரு செயல் வந்து நடைபெறதை தெரிவிக்கக்கூடியது தான் ஒரு உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். பேருந்துகள் ஓடின அப்படின்னா பேருந்துகள் வந்து போயிட்டு இருக்கிறத பேருந்துகள் ஓடினன்னு சொல்கிறோம். அவன் வீட்டுக்கு வந்தான். சரிங்களா? அவன் வீட்டுக்கு வந்தான், அவன் வந்து வீட்டுக்கு வந்து போனான் அப்படின்றத வந்தான் அப்படின்னு சொல்கிறத உடன்பாட்டு வாக்கியம் சொல்கிறோம்.
அடுத்து பாருங்கள், கந்தன் பாடம் படித்தான். சரிங்களா? மணி மதுரைக்கு சென்றான். சரிங்களா? ஒரு நிகழ்ச்சி அல்லது ஒரு செயல் நடைபெறுவதை தெரிவிப்பதை தான் வந்து பார்த்திங்கன்னா உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக வந்து எதிர்மறை வாக்கியம். ஒரு நிகழ்ச்சி அல்லது செயல், சரிங்களா? ஒரு நிகழ்ச்சி அல்லது செயல் நடைபெறாததை தெரிவிப்பதை தான் உடன்பாட்டு வாக்கியம். சரிங்களா? உடன்பாட்டு அதாவது எதிர்மறை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நிகழ்ச்சி அல்லது ஒரு செயல் நடந்ததை சொல்கிறது உடன்பாட்டு வாக்கியம். நடைபெறாததை நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையாக சொல்கிறோம். சரிங்களா? நடக்கவே இல்லை, அதை சொல்லக்கூடியது தான் எதிர்மறை வாக்கியம். மணி மதுரைக்கு போல அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மணி மதுரைக்கு சென்றிலன். சென்றிலன்னா என்ன? போகல, அவன் மதுரைக்கு போகலை மணி அப்படின்னு சொல்கிறத எதிர்மறை வாக்கியம். கந்தன் பாடம் படித்திலன்னா கந்தன் வந்து பாடம் படிக்கலை. குயில் அடை காக்காது. சரிங்களா? ஆடுகள் புல் மேய்ந்தில, ஆடுகள் வந்து புல்லு மேயலை அப்படின்னு சொல்கிறத மேய்ந்தில அப்படின்னு எதிர்மறையாக சொல்கிறோம். சரிங்களா? ஒரு நிகழ்ச்சி அல்லது ஒரு செயல் நடைபெறாததை எதிர்மறையாக சொல்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை வாக்கியம். அடுத்து பாருங்கள், நேர்கூற்று வாக்கியம். ஒருவர் கூறியதை கூறுவதை அவர் கூறிய வண்ணமே கூறுவது நேர்கூற்று வாக்கியமாகும். நேர்கூற்று வந்து தன்மை முன்னிலை ஆகிய ரெண்டு இடங்களில் வரக்கூடியது. சரிங்களா? தன்மை முன்னிலை இந்த இரண்டு இடங்களில் வரக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா நேர்கூற்று வாக்கியம். நான் நாளை வருவேன் என வளவன் கூறி, டைரக்டாக சொல்கிறான், அதுதான் நேர்கூற்று வாக்கியம். நான் நாளை வருவேன் அப்படின்னு வளவன் வந்து சொல்கிறான். நீ நாளை வந்தால் பணம் தருவேன் என நண்பன் கூறினான். நீ நாளைக்கு வந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக பணம் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சொல்லக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்கூற்று வாக்கியம். இது தன்மை முன்னிலைன்ற ரெண்டு இடத்துல வரக்கூடியது. அடுத்து அயற்கூற்று வாக்கியம். ஒருவர் கூறிய செய்தியை அப்படியே பிறர் கூறுவது போல் மாற்றி கூறுவது. சரிங்களா? இப்போ நான் சொல்கிற செய்தியை நான் சொன்ன மாதிரியே இன்னொருத்தர் சொல்லக்கூடியது தான் அயற்கூற்று வாக்கியம் சொல்கிறோம். தன்மை முன்னிலை ஆகிய இரண்டு இடங்களில் வரும் எழுவாயை மட்டும் படற்கையில் அமைத்து கூறுதல் வேண்டும். சரிங்களா? தன்மை முன்னிலை ரெண்டு இடங்களில் வரும், ஆனால் எழுவாயை மட்டும் என்ன பண்ணணும்னா படற்கையில் அமைத்து கூறணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் நாளை வருவதாக வளவன் கூறினான். சரிங்களா? தான் அப்படின்றத படற்கையில் சொல்கிறோம். தான் நாளை வருவதாக வளவன் கூறினான் அப்படின்றது, நாளை வருவதாக வளவன் கூறினான்றது வந்து நேர்கூற்று வாக்கியம். ஆனால் தான் நாளை வருவதாக வளவன் கூறினான் அங்கே படற்கையில் சொல்லக்கூடியது தான். தான்றத தான் நாளை வருவதாக அவன் சொன்னான் அப்படின்றது தான் அயற்கூற்று வாக்கியம். நான் மறுநாள் சென்றால் பணம் தருவதாக நண்பன் கூறினான். சரிங்களா? நான் மறுநாள் சென்றால் பணம் தருவேன், நீ நாளை வந்தால் பணம் தருவேன்றது நேர்கூற்று. நான் மறுநாள் சென்றால் பணம் தருவதாக நண்பன் கூறினான் அப்படின்றது அயற்கூற்று வாக்கியம். அடுத்து பாருங்க, செய்வினை வாக்கியம். செயலை செய்பவரே வாக்கியத்தின் முதலில் அமைத்து வாக்கியத்தை அமைப்பது செய்வினை வாக்கியமாகும். சரிங்களா? அதாவது எழுவாயே செயலை செய்வதாக கூறுவது செய்வினை வாக்கியமாகும். இதில் என்னென்னா, ஒரு செயலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து வாக்கியத்தோட முதல்ல சொல்லிட்டு நாமளே வாக்கியம் அமைச்சு சொல்கிறது தான் செய்வினை வாக்கியம். அதாவது நடிகை நாடகம் பார்த்தாள். சரிங்களா? பசு பால் கொடுத்தது, கொசு ரத்தம் குடித்தது. இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு செயலை வந்து எழுவாயே ஒரு செயலை செய்யுது. சரிங்களா? பசு வந்து பால் கொடுக்கும் நமக்கு தெரியும். ஆனால் பசுவே சொல்கிற மாதிரி பசு பால் கொடுத்தது. எழுவாயை வந்து நம்ம முதல்ல வச்சு சொல்கிறோம். எழுவாயின்றது நடிகைன்றது ஒரு எழுவாய். இதை வந்து ஃபஸ்ட்டில் வச்சு சொல்கிறது. அந்த எழுவாயே அந்த செயலை செய்யறதா சொல்கிறது. சரிங்களா? பசு பால் கொடுத்தது, பசுன்றது எழுவாய். கொசு ரத்தம் குடித்தது. சரிங்களா? இந்த எழுவாயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயலை நடிகைன்றது ஒரு செயலை, நாடகம் நடிக்கிறது தான் அவங்களோட தொழில். அந்த நடிகையே வந்து பார்த்திங்கன்னா வாக்கியத்தோட முதல்ல அமைச்சிட்டு இந்த எழுவாயே வந்து அந்த செயலை செய்யறதை அமைச்சிருக்காங்க. சரிங்களா? நடிகையோட தொழில் நாடகம் நடிக்கிறது. அப்போ அவங்களையே முதல்ல வச்சிடுறாங்க. நடிகை நாடகம் பார்த்தால் பசு வந்து என்ன பண்ணும்? பால் கொடுக்கும். அப்போ பசுவையே முதல்ல வச்சு சொல்கிறது, பசு பால் கொடுத்தது. சரிங்களா? எழுவாயே செயலை வந்து செஞ்சதா சொல்கிறது. எழுவாயின்றது இங்கே நடிகை, பசு, கொசு. சரிங்களா? பசு ரத்தம் குடித்தது. செயப்பாட்டு வினை வாக்கியம். செயப்படு பொருளை, அதாவது எதனை செய்தாரோ அதனை எழுவாயாகவும் முதல்நிலையாகவும் பெற்றும் மூன்றாம் வேற்றுமை உருவாகிய ஆள் பெற்றும் பயனிலை படு என்னும் படு என்று சொல்லையும் பெற்றும் வரும் வாக்கியம் செயப்பாட்டு வினை வாக்கியம் எனப்படும். ஆல்ரெடி நம்ம இங்கே பார்த்தோம், எழுவாய் தான் ஃபஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி செயப்பாட்டு வினையிலையும் என்ன பண்ணோம்னா எழுவாயே முதல்ல வரும். சரிங்களா? யார் ஒரு செயலை செய்கிறாங்களோ அவங்களையே முதன்மையாக நிறுத்தி மூன்றாம் வேற்றுமை உருபை இதில் சேர்த்து எழுதணும். சரிங்களா? மூன்றாம் வேற்றுமை உருபை என்னது? ஆள். நடிகை நாடகம் பார்த்தாள். சரிங்களா? நாடகம் நடிகையால் மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் சேர்த்து அதோட பயனிலையில் வந்து பார்த்திங்கன்னா படு அப்படின்ற சொல்லும் பெற்று வரும். பார்க்கப்பட்டது, படு படு வந்திருக்கா, பார்க்கப்பட்டது. அதோட பயனிலையில் ஃபஸ்ட்டு வந்து எழுவாயே வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலை செய்யக்கூடியதாகவும் மூன்றாம் வேற்றுமை உருவாகிய ஆள் சேர்த்தும் பயனிலையில் படு என்ற வார்த்தையை கொண்டு முடியக்கூடியது தான் செயப்பாட்டு வினை வாக்கியம். சரிங்களா? கூடுன்றது ஒரு எழுவாய், குருவியால் மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்குங்களா? அதே மாதிரி படு பயனிலையில் படு வந்திருக்கு, கட்டப்பட்டது. சரிங்களா? இதுதான் வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். அடுத்தது தன்வினை வாக்கியம். ஒருவன் தானே செய்யும் செயலை உணர்த்துவதை தன்வினை வாக்கியம் என்கிறோம். அதாவது எழுவாயே செயலை செய்ய வேண்டும். சரிங்களா? சாந்தி படித்தால் காவலர் வந்தார். சரிங்களா? தன்வினை வாக்கியம் வந்து எழுவாயே வந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். இங்கே எழுவாயின்றது என்னது? சாந்தி. சாந்தி படித்தால். இதுக்கு நடுவில் அவங்க செய்யக்கூடிய தொழில் எதுவும் கிடையாது. சரிங்களா? சாந்தி படித்தால். அதே வந்து செய்வினை வாக்கியம்னா என்ன? எழுவாய்க்கு யார் வந்து ஒரு வேலையை செய்கிறாங்களோ அவங்களையே முதன்மைப்படுத்தி சொல்கிறது. சரிங்களா? எழுவாயே வந்து அந்த செயலை செய்யக்கூடியதாக அமையிறது தான் செய்வினை வாக்கியம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக தன்வினைன்றது தானே செய்யும் தொழிலை உணர்த்துவது தான் தன்வினை வாக்கியம். சாந்தி படித்தால் காவலர் வந்தார். இதுக்கு நடுவில் வேறு எதுவும் வரல. சரிங்களா? பிறவினை வாக்கியம்னா ஒருவன் பிறரை கொண்டு தொழிலை செய்வித்தலை உணர்த்துவதாக அமைவது பிறவினை வாக்கியமாகும். மன்னன் கோயில் கட்டுவித்தான். சரிங்களா? ஒருவர் வந்து பிறரை கொண்டு தொழிலை செய்வித்தலை உணர்த்துவதாக அமைவது தான் பிறவினை வாக்கியம்.
மன்னன் கோயில் கட்டுவித்தான். அவன் யாரை கொண்டு ஆசிரியர் பாடம் கற்பித்தார். குமார் பணம் தருவித்தான். சாந்தி படிப்பித்தாள். பிறவினை வாக்கியம்னா, அதாவது மன்னர் வந்து கோயில் கட்டுவித்தான்னா மன்னர் போயிட்டு கோவில் கட்டல, சரிங்களா? அதுக்கு சென்டரில் யாரெல்லாம் வேலை செஞ்சுருப்பாங்க? மேஸ்திரியை வச்சு தான் கட்டியிருப்பாங்க. அப்போ ஒருவன் பிறனை கொண்டு தொழிலை செய்வித்தலை உணர்த்துவதாக அமைவது தான் பிறவினை வாக்கியம், சரிங்களா? மன்னனே நேராக கோவில் கட்டல, அவன் வந்து பிறரை கொண்டு அந்த தொழிலை வந்து செஞ்சுருக்காங்க. அதனால தான் இது வந்து பிறவினை வாக்கியம். ஆனால் சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்க? மன்னன் கோயில் கட்டுவித்தான். மன்னன் கோயில் கட்டல, அதுக்கிடையில் ஆட்கள் வேலை செய்து தான் மன்னன் வந்து கோவில் கட்டியிருப்பார். அதே மாதிரி ஆசிரியர் பாடம் கற்பித்தார். யாருக்கு கற்பித்தார்? மாணவர்களுக்கு கற்பித்தார். அப்போ பிறரை கொண்டு தொழிலை செய்வித்தலை தான் பிறவினை வாக்கியம் சொல்கிறோம். ஆசிரியர் வந்து பாடம் கற்பித்தார். யாருக்கு கற்பித்தார்? பிறரை கொண்டு. அவர் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களை கொண்டு தான் அவங்க வந்து பாடம் கற்பித்தாங்க ஆசிரியர். அப்போ பிறரை கொண்டு ஒரு தொழிலை செய்வித்தலை தான் வந்து பிறவினை வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.